மகேஸ்வரி வீ குடும்பம் அவளந்தான் வார்ம இருக்கு பத்துக்க இதுக்கெல்லாம் முக்கியமா கொடுக்கணும் பிறகு தெரிஞ்சு விலக்கெல்லாம் குடுத்துக்கிடலாம் சரி அப்படியே உங்க தங்கச்சி வீட்லயே போய் ஒரு அடப்பு போட்டு வந்துருங்க மறு சொல்லல சொல்லலன்னு அடிச்சிட்டு இருப்பா சொன்னோன்னு வைங்களா அதுக்கப்புறம் அவ தான் வரலன்னு யாரு கேட்டாலும் நம்ம சொல்லிக்கிடலாம்ல அவள ஒரு பொம்பளையா நீ அவளை பத்தி பேசன்னா எந்த பேசாத பத்துக்க எங்க அம்மையை போய் கூட்டிருக்க எங்க அம்மையும் விடாம இருந்திருக்கா அவள வருவா பாவ எங்க அம்மா கஷ்டப்பட்டு வந்திருக்காவ எங்க அம்மாய வேணா நான் கூப்பிடுவேன் பை அவ வீட்டு பாத்துல நான் நிக்க மாட்டேனே போய்

அது என்னது கஞ்சில வச்சிருக்கா ஊர்காயா? ஆமா பூண்டு ஊர்காயா. பூண்டு உன்னதே காணியல ஒருமா மசாலா மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கு. எங்க இது கடையில வாங்குனது இல்ல நானே வீட்ல செஞ்சேன். பூண்டு எல்லாத்தையும் மிக்ஸில போட்டு அடிச்சு வச்சிருக்கேன். அதனால தெரியாது சாப்பிட்டு பாருங்க சம டேஸ்டா இருக்கு. அப்படியே செல்வி ஊர்காளம் செய்யத் தெரியுமா? எதாந்த யூடியூப்ல பார்த்து செஞ்சுங்க. ஆ பரவால்லையே. அப்போ ஒரு பிசினஸ் இல்லேனா இன்னொரு பிசினஸ். ஊர்காய ஆமா ஐயா இப்போ எல்லாரும் அப்படித்தானே எதாவது ஒண்ணு பண்ணியாத நம்மளும் அப்படி ஒரு வேளையும் இல்லைன்னு ஐயா ஊருக்கா நீ நான் பாட்டில் அடித்து கொண்டு வித்துட்டு வருவேன் அதெல்லாம் இருந்து இப்போ வேலை சொல்லிட்டுருக்காரு குடிக்குடிக்கு அன்னைக்கு துணியை ஏப்பா குளிச்சிட்டு வந்தோன்னே என்ன ஃப்ரெஷா இருக்கு ம் அக்கா வீட்ல இருக்கலான ஒரு ஃபோன் அடிச்சு கேட்டு பாப்போம் ஆ செல்வியா ஏக்க எங்க கா வீட்ல இருக்கீ இல்ல வெளிய எங்க போய் நான் எங்க போவும் செல்வியா வீட்ல தான் இருக்கேன் ஏன் வீட்டுக்கு இது வர போறியா ஆமாக்க காடு விடுக்க வரணும்ல அங்க பக்கத்துல இருக்கு வீட்ல தெரிஞ்சவங்களுக்கு கொடுக்கணும்ல அதுக்கு தான் வாரேன் ஆட்டடப்பா நான் வீட்ல தான் இருக்கேமா அஞ்சரிக்கவை இப்ப

െ അദ്ദേഹം ചെലവിൽ

ஏடிஎம் பைக்குக்கு இன்சூரன்ஸ் காணில ரினுவல் பண்ணனும் அதுக்காண்டி தான் தியாடிட்ட அடக்கம் காணில பத்துக்க கொஞ்சம் தியாடிடா நீ தான் எங்கயாவது கொண்டு வச்சிருப்பா ஆமா அதெல்லாம் எல்லாம் கொண்டு நான் எங்கயாவது வைக்கி நீங்க வச்ச இடத்துல தான் இருக்கும் நான் அதெல்லாம் எங்க எடுத்து மாட்ட மாட்டேன் ஒரு பில்ல தூக்கி போடுறதுக்கு எனக்கு பயமா இருக்கு எது வேணுமோ தியா எடுத்து வச்சிருப்பேன் நானா கொண்டு ஆளி அங்க போட போறேன் ஏமா நீ தூரு போட்டான்னு சொல்லல எங்கயாவது பத்திரமா இருக்கட்டும் எடுத்து வச்சிருப்பால அதான் கேட்டேன் எங்க ஒரு கார்டு போல இருக்கும்டி டி இந்த இப்ப ரேஷன் கார்டு எல்லாம் வந்துருக்கல ஸ்மார்ட் கார்டு மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும் நீல கலர்ல இருக்கும் அப்படியே சரி பீரோக்கல பாக்கி அங்க வச்சிட்டு போவாங்க அப்படியே கிடந்து விருச்சு போட்றாதீங்க கொளச்சி வச்சிட்டு பேயிறது மாதிரி அவ்ளத்தை நான் இருந்து அடிச்சி உள்ள வைக்கணும் சரி அம்மா நான் ஒண்ணே எடுக்கல நீ டேடி எடுத்துடா ஆ டேடி போங்க இந்த வீட்டு வெல்ல நமக்கு உரிமை இருக்கா இல்லையானே தெரிய மாட்டக்க ஒண்ணு தொட விட மாட்டங்க சரி நாங்க வெளிய போய் இருக்கேன் நீ சீக்கிரம் டேடி எடுத்துதா வெளியில ஒண்ணுமே இருக்கண்டா இந்த கடவரவே ஒரு அரை கிலோ இறச்சி எடுத்துட்டு வாங்குங்க இறச்சியா என்னத்துக்கு எங்கே தங்கச்சி வீட்டுக்கு வர. அதுக்கு அவளுக்கு அந்த வாய்க்கு ருசியா செஞ்சி தான் வச்சிருக்கேன். முட்டை கோஸ் பொரியல் வச்சிருக்கேன். போட்டு அவ இருந்தா எப்படி இருக்கான் வாரேன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்ட ஒரு இறச்சி பொறுடா வைக்கலாம்ல சாம்பாருக்கு கூட. தாங்கோ நீ என்ன இருக்கிறியோ காலையிலே கூட நான் எடுத்துட்டு வந்திருப்பேன். இப்ப ஆபீஸ்க்கு நான் கிளம்பி இருந்தாச்சு சீனி பே இரச்ச எடுத்துடுவாங்கன்னு சொல்லிட்டடகா. ஆபீஸ்க்கு போறியே வீட்ல இருக்கேன். அதனால எல்லா வேலையும் நான் நடந்து வாங்கிட்டு வரேன். அப்படியே சொன்னேன் நீ இப்படி நினைக்க?

மாறி சாப்பிட்டதுக்கு வேணும் நாளைக்கு வேணும்னு இப்பமே இருந்து யோசிச்சுட்டு இருக்கா ஏன்னா வேணா பிள்ளைகளுக்கு நாளைக்கு வாங்கி கொடுத்துக்கிடியே சரிங்க கோவப்படாதீங்க நாளைக்கு அப்ப நான் அட்டை பள்ளி வாங்கிட்டு வாங்க சரி சரி இப்ப கிளம்பட்டா ஆ சரிங்க போயிட்டு வாங்க ஆ அம்மா கோவப்படாத மனசின்னு சொல்லி 10 நிமிஷம் ஆகல அதுக்குள்ள என்ன கோவம் வருது ஆனா அதுவும் காமடியா இருக்கு சரி சீக்கிரம் போய் இத போரி போ வந்துருவா

உஞ்சு பொறுத்து செஞ்சிக்கிறே வசந்தி இப்போ உடனேயா செய்யினா சரி எங்க செய் பரவாயில்ல வீட்டுக்கு ஆள் வந்தா தான் செய்யால இப்படி டெய்லி ஒரு ஆள் வந்தா பரவாயில்லதான் வெளிய தூக்கதுக்கு சிறையா வருது வெயில் என்ன அடிக்குது சரி இவ்ளோ இடத்தையாவது தூப்போம் என்ன மழை வருது பொறுச்சி ஏச்சி மனம் யார் வீட்ல இருந்து இந்த நேரத்துல இப்பவும் ஞாயிற்றுக்கிழமை தான் இறைச்சி எடுத்து போய் எல்லா நாளும் இறைச்சி வாங்கிய அளவுக்கு நம்ம ஊரு முன்னேறிட்டு யார் வீட்லயே இருக்கோம் இது கடக்கட்டு கழுத போய் பாத்துட்டு வந்துருவோம் என்ன மனம் தங்கக்க வீட்டுல என்ன மனவருது ஏ தங்குக்க கதை வந்து சும்மா தான் சாதி கிடக்குது உள்ள ஓடிர வேண்டியே தான் இனியான மனம் ஏக்க இருக்குமா ஏ தங்குக்க இவன் என்ன இப்போ வந்துட்டு ஏக்க ஏங்க அங்க வர போيته இந்த கூட முடியல நானே ஏ வந்து நிக்க போகுது நான் தான் இறச்சி பொறுக்கி ஒரு வீட்டுக்கான மணக்காவதியில உங்க இறச்சி மட்டும் என்ன மனமா இருக்கு அப்ப குவாலிட்டி தான் போய் கேட்கணும் யா மணக்கான்டே கேட்டா எனக்கு எப்படிமா தெரியும் நீங்க எப்படி தேவியன்னு சொல்லுங்களா இறச்சி நல்லா கழுவி மஞ்சதுல உப்பு போட்டுட்டு மாரி தயிர் இஞ்சி பூண்டு பேஸ்ட் மிளகாய் பொடி சிக்கன் 65 அவ்ளோதான் போடுவே வேற என்னது சிக்கன் 65 போடுவீல வத்தல் பொடி எல்லாம் போட்டு எடுத்து சிக்கன் மசாலா போடுவேன் சிக்கன் மசாலா போட்டு குழம்பு வைக்க போறா சிக்கன் மசாலா எதுக்கு போடியா chili 65 னு இருக்கும் பாரு அத வாங்கி போடு ஆ ஏக்க ஒண்ணே ஒண்ணு தின்னு பாக்கடா ம் திந்தாம பேர் வியாக்கும் இந்த விட்டு சரிமா இன்ன வசந்தி சாப்பிட்டு பாரு ஏய் அப்பா என்ன கலர்ஃபுல்லா இருக்கு க இன்னோ இருக்கு அது இந்த காஷ்மீரி மிளகாய் பொடின்னு இருக்கலாமா அதை போடுவேன் அத இவ்ளோ சிவப்பா இருக்கு கலர் பொடியில ஒண்ணும் போடல ஆ பாத்தாலே நாக்கல தண்ணி ஊறுவே ஏங்க இது சூப்பரோ சூப்பர் கா பாட்டாலே நாக்குல தண்ணி மூர்வே பாட்டாலே நாக்குல ஒரு பீஸ் னு கேட்டே. தங்கச்சிக்கு இந்த பிள்ளை வர அவளுக்கு கொடுக்கணுமா இது அப்பாவுக்கு கொடுக்கணுமா ஒரு ரெண்டு பீஸ் எக்ஸ்ட்ரா திங்கோட மாட்ட கவள வாங்கி வச்சத பர் வைக்கเนயா வசந்தி போ அத நம்ம 얘னே அப்ப வரவ பத்தியா அவளுக்கு கொடுக்கணுமா ওই வந்து கொடுத்துடுவேன் ஆற்காரி சேரிக்கنا வீட்டு பீடாரேனே ஆட்டமா போ ம் வந்ததக்கு ருசியா ਨਾਲே எடுத்து தின்டு கடச்சி இப்பிடிலா செய்யும்போதுஎன கோவமா வருது எவ்ளோ நம்மை விலகுதுய்யா ஆனபரவை இப்படி இப்படி வந்து எடுத்து தின்னா எப்படி நானே குடுப்பே இருக்கேன் அவா வீட்ல எடுத்துட்டேடு அன்னைக்கு ஃபுல்ல கதவே பறக்க மாட்டால பூட்டி வெச்சிட்டுள்ள உள்ள நின்டும் ஒரு நாளாத் தன்ற இங்க 나 மட்டும் எதோ தரங்குட்ட மாதிரி வந்து எடுத்து தின்னு போறது மக்களே நீங்க இது என்ன நினைச்சறீங்க انا அவள சொன்னத ஏன் இப்படி मारிட்டவன்னு நினைக்காதீங்க நான் இருந்தா கொடுப்ப மாட்டேங்க இப்போ அரை கிலோ தான் வாங்கி வச்சிருக்கேன் ஏன் பிள்ளைகளுக்கு மரி வீலுக்கெல்லாம் கொடுக்கணும்ல அதனால தான் அப்படி சொன்னே மக்களே இல்லனா நானே அவளுக்குலாம் கொடுக்காதே செய்வேன் உங்களுக்கு என்ன பத்தி தெரியாதா செய்யும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க நம்ம அப்படியே உங்க फ्रेंड्स மாதிரி இருப்பவல்ல அவங்களுக்கு இந்த வீடியோ பார்க்க சொல்லுங்க ஷேர் பண்ணி இனி இப்ப எங்க தங்கச்சி வருவா அடுத்த வீடியோல அத பாப்போம் பை